Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்காண்டி அதிமுகவானது பல கட்சிகளோட கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தையில இறங்கியிருக்காங்க. இப்ப சென்னையில அதிமுக பாஜகவோட மீட்டிங் நடந்திருக்கு. அதுல வந்து பாமகவுக்கு எத்தனை தொகுதிகள் ஒதுக்கலாம் அப்படின்ற பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. இதுல அதிமுகவோட தலைவர்கள் எடப்பாடி Palanisamy, ஓ பன்னீர்செல்வம், அதிமுகவோட முக்கிய அமைச்சர்கள் கலந்திருக்காங்க. அதே மாதிரி பாமக கட்சியை சேர்ந்த நிறுவனர் ராமதாஸ், Anbumani ராமதாசும் வந்து கலந்திருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தையில எடப்பாடி Palanisamy பாமகவுக்கு ஏழு தொகுதிகள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இது பாமகவுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. எடப்பாடி Palanisamy பாமகவுக்கு இவ்வளவு தொகுதிகள் தருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அதிமுக கூட்டணியில சேர விரும்புற மத்த கட்சிகளுக்கும் வந்து தொகுதிகள் கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காண்டி கம்மியா தான் கொடுப்பாங்க அப்படின்னு பாமக எதிர்பார்த்தாங்க. ஆனா எடப்பாடி Palanisamy பாமகவுக்கு அதிக செல்வாக்கு இருக்கிறதுனால பாமக கட்சிக்கு ஏழு தொகுதிகளை வந்து ஒதுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ராஜ்யசபா சீட்டும் வந்து கொடுத்திருக்காங்க. பாமகவுக்கு எந்தெந்த ஏழு தொகுதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா தர்மபுரி, ஆரணி, அரக்கோணம், சிதம்பரம், கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, கடலூர் இந்த ஏழு தொகுதிகளையும் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இப்ப வந்து அதிமுக பாமக கூட்டணி அப்படின்றது உறுதியாயிடுச்சு. தொகுதி பங்கீடு பிரச்சனையும் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்த கட்டமா பாத்தீங்கன்னா அதிமுகவானது பாஜகவோட தொகுதி பங்கீடு பத்தி பேச்சுவார்த்தை நடத்த இருக்காங்க. இதுல பாஜகவுக்கு எத்தனை தொகுதிகள் அப்படின்றதையும் வந்து முடிவு பண்ண இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம அதிமுக கூட்டணியை சேர விரும்புற மத்த கட்சிகளோடையும் தொகுதி பங்கீடு பத்தியும் கூட்டணி பத்தியும் பேச பேச இருக்காங்க. சோ ஏற்கனவே வந்து ஜெயக்குமார் வந்து இன்னும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல அதிமுகவோட கூட்டணி குறித்த முடிவுகள் எல்லாமே வந்து அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன்படி இப்ப அதிமுகவும் வந்து கூட்டணி விவகாரங்கள்ல ரொம்ப தீவிரமா வந்து இறங்கியிருக்காங்க. சோ கூடிய சீக்கிரம் வந்து அதிமுகவோட கூட்டணி குறித்த முடிவுகள்லாம் வெளிவரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.